வணக்கம். புதிய நமது இல்லம் அறக்கட்டளையிலிருந்து தலைமை சேவகர் சந்திரசேகரன் பேசுகிறேன். இயன்றதை செய்வோம் இயலாதவர்க்கே. மனிதநேய தலைவர் கேப்டன் அறக்கட்டளையின் எழுபத்தி எட்டாவது வறுமை ஒழிப்பு பயணம். உதவி செய்வோம், உயர்ந்து நிற்போம். மனிதநேய தலைவர் கேப்டன் அறக்கட்டளையின் சார்பாக இரண்டு இரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இராமநாதபுரம் மாவட்டம் திரு உத்தரகோசமங்கை கிராமத்தைச் சேர்ந்த எஸ் கலையரசி அவர்களின் எட்டாம் ஆண்டு நினைவு தினத்தை முன்னிட்டு புதுக்கோட்டை மாவட்டம் புதிய நமது இல்லத்தில் வாழும் முதியோர்களுக்கு திரு உத்தரகோச மங்கையைச் சேர்ந்த திரு எஸ் ராஜா அவர்களின் குடும்பத்தார்களின் சார்பாக மூன்று நேர உணவு வழங்கப்படும் என்பதை மகிழ்வுடன் தெரிவித்துக் கொள்கிறோம். இப்படிக்கு மனிதநேய தலைவர் கேப்டன் அறக்கட்டளை. இயன்றதை செய்வோம் இயலாதவர்க்கே.